எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ welcome to
Amma Kai Pakkuvam.
channel பேரே மறந்துட்டியே.
மறக்கமாட்டேன். amma kai pakkuvam. சரி,
ஓகே மம்மி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, என்ன ஸ்பெஷலு?
இன்னைக்கு ஸ்பெஷல் வந்து இன்னைக்கு காய் சாப்பாடு ஆக்கலான்னு பூரி சுடலான்னு ஐடியா போட்டேன். சரி, கத்தால பூரி சுட்டோம்னா மதியானம் சோறு ஆக்கணும், வேலைக்கு போகணும், செய்ய முடியாது. அதான் காயெல்லாம் வாங்கிருந்தேன்னா சரி காய் சோறு ஆக்கலான்னு காய் சோறு.
வெஜிடபிள் பிரியாணியா?
ஆமாம், உனக்கு ஓகேவா?
வெஜிடபிள் பிரியாணி எனக்குலாம் டபுள் ஓகே.
சரி சார்.
எனக்கெல்லாம் தக்காளி சாப்பாடுனாலே எனக்கு பிடிக்கும். தக்காளி சாப்பாடுக்கு அடுத்த லெவல் வெஜிடபிள் பிரியாணி, அடுத்த லெவல் தான் கறி பிரியாணி.
பிரியாணி பிரியாணி பிரியாணி
ஸோ அதனால வந்து ஆரம்பத்தை வந்து நம்ம மறக்கக்கூடாது. அதனால வந்து நம்ம இன்னைக்கு வந்து வெஜிடபிள் பிரியாணிக்கு போயிடுவோம்.
பிரியாணி. என்ன குழம்பு ஊற்றி சாப்பிடுறா நம்ம நம்ம வலிக்கும். குழம்பு ஊற்றி பேஞ்சு சாப்பிடக்கூடாது. மித்தபடி எந்த சோறுனாலும் அப்படியே டீ பதில் அள்ளி அள்ளி சாப்பிட்ற மாதிரி தான் வேணுமாம்மா.
ஆமாம்மா, அதான் சூப்பராக இருக்கும்.
பாருங்களேன். அதனால தான் சரி இதே காயெல்லாம் இருந்து போட்டு காய் சோறு வைக்கலான்னு பாருங்க.
சரி ஓகே, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். எல்லா ஸ்டெப் பை ஸ்டெப் காட்டுறோம் வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு. இப்போ கடைசியாக போட்டியில் 2-3 வீடியோஸ்ல, சமையல் வீடியோஸ்ல நான் நிறைய பேர் செஞ்சுட்டு எனக்கு மெசேஜ்லாம் அனுப்புனாங்க, இந்த மாதிரி செஞ்சு பார்த்தோம் சூப்பராக இருந்தது, அம்மாட்ட சொல்லுங்க அம்மாட்ட சொல்லுங்க அனுப்புனாங்க.
ம் ஆ ஆ ஐயோ ரொம்ப நன்றி.
ஸோ ஓகே, எல்லாருக்கும் நன்றிகள்.
நான் சிம்பிளாக தான் செய்வேன், பெருசாக எது செய்வேன், நம்ம வீட்டில் இருக்கிறத எடுத்து வச்சு தான் செய்வேன். அதனால் அம்மா என்ன பெருசு பெருசாக செஞ்சு தரமா காட்ட மாட்டேன்னு நினைக்காதீங்க. சும்மா நம்ம வீட்டுக்கு செய்கிறத பார்த்து நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க எப்படின்னு சொல்லுங்கள்.
சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க வீட்டுக்கு
அதுக்கு முன்னாடி வந்து இது வரைக்கும் வந்து நீங்கள் அம்மா கைப்பத்தை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா என்னம்மா பண்ணணும்?
சர்ப்ரைஸ் பண்ணிவிங்க,
சரி ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க மேலே காய் சோறு சாப்பிடலாம். இன்னைக்கு அது எனக்கு சொல்ல தெரியல, அது வாழ்நாள் தான் காய் சாப்பாடு, காய்கறி சாப்பாடு.
கறி சோறா? வெஜிடபிள்னா காய்கறி, வெறும் கறி கிடையாது. சரி வாங்க போகலாம்.
ஆரம்பிச்சாச்சு. தலைவர் வந்துட்டாரு.
என்ன ஸ்பெஷல்? என்ன ஸ்பெஷல்?
ஸ்பெஷல் வந்து இன்னைக்கு நம்ம வீட்டில்
இங்க இருக்கிற இல்லை, இங்க இருக்கிற பொருள் எல்லாம் வச்சு நீயே ஒரு கெஸ் பண்ணு என்ன ஸ்பெஷல்னு.
தக்காளி சோறு, காய்ச்சோறு.
எப்படி கண்டுபிடிச்சா? இதை கண்டுபிடிக்க முடியாதா கண்ணா? அவன்
இந்த உனக்காக புடலங்காய் கொண்டு வந்திருக்கேன். புடலங்காய் பழம்.
பழமா?
இது கேக் இதுல போறதுக்கா?
இது எதுக்கு? இது
இப்போ இது சாப்பாடுல போடு, காய் சாப்பாடுல எல்லா காயும் கலந்துதான் இருக்கும்.
பாப்பாட்ட கொடுத்தா கூட அதை அப்படி கையில் பிடிச்சிட்டு இருப்பா. சாப்பாட்டில் இது போட்டால் ஆகுமா?
இது சாப்பாட்டுல போட்டு தனியாக எடுத்து அவன் தட்டில வச்சிரு.
இந்த விதை இருக்குதே, விதை ஒத்து காய்க்கு விதை போட்டு சரி பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
ஏ வரும் அப்படியே வையே, விதை இருக்குது,
கொடி ஐட்டெல்லாம் போட்டா பெரிய
மா, வீட்டு வாசப்படி முன்னாடி வந்துட்டு வாழை மரம் வைக்க கூடாதான்.
வைக்கக்கூடாதாம்மா?
நேற்றுக்கு வாஸ்துக்காரர் வந்தாங்க, வந்துட்டு இங்க வாழை மரம் வைக்காதீங்க, ஃபர்ஸ்ட் எடுக்க சொல்லுங்க.
ஆ
நாங்க
ஐயோ,
அவங்க வீட்டுல வாழை இது வச்சிருப்பாங்க, வாழை மரம் கடை வச்சிருப்பாங்க, வாழை இலை கடை. இந்த மாதிரி வீட்டுக்கு வீட்டுக்கு வாழை இலை வச்சிருந்தா அவங்களுக்கு எப்படி வியாபாரம் ஆகும்?
நான் நிறைய பேர் கமெண்ட்ஸ்லயுமே சொல்லியிருக்காங்க, வீட்டுக்கு முன்னாடி வைக்கக்கூடாது, கருவேப்பிலை செடி வைக்கலாம்,
அதுக்காக
கரும்பு செடியாக
கருவேப்பிலை செடி முன்னாடி வீட்டு முன்னாடி வைக்கலாம், மற்றபடி ஏதோ 2-3 இதெல்லாம் நீ வச்சதெல்லாம் எடுக்க வைக்க சொன்னாங்க.
முயற்சி எல்லாம் சொல்ல போவாங்க.
வாழை மரம் வீட்டுக்கு பின்னாடி தான் வைக்கணுமாமா, இல்லை சைடில் தான் வைக்கணுமாமா?
நாம சைடில் தான் வச்சுருக்கேன்.
அது வீட்டு வாசப்படியிலேயே இருக்குது சைடா உனக்கு.
அதான் அதான் சரி வச்சுட்டோம். ஒவ்வொரு செடியும் வச்சு வச்சு பிடுங்குன்னா மனசு ரொம்ப வலிக்குது கண்ணு.
ம்.
வளர்ட்டோம், அப்புறம் ஒரு தார் விட்டோம், தார் விட்டோட்டி வெட்டிடலாமே.
ம். சரி. வாழை மரம் வளர்றதுக்கு எத்தனை நாள் ஆகுது தெரியுமா?
சரி.
வாழைத்தாரோட எத்தனை நாள் ஆகும் தெரியுமா?
ஆ எத்தனை நாள் ஆகும் தெரியுது?
10 மாசம்.
10 மாசமா?
ஆமா.
ஒரு குழந்தை பிறக்கிற மாதிரி தானா?
ஆமா, அது ஒரு குழந்தை பிறக்கிற மாசம். எனக்கு அது ஒரு படத்துல தான் பார்த்தேன்.
ஆஹா, அப்புறம் என்ன 10 மாதம் வந்துடும். இப்பயும் கிடுகுன்னு வந்துச்சு, ஒரு 5-6 மாதம் இருக்கும்.
ஆமா. சரி, இன்னைக்கு காய் சாப்பாடு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிடுறியா?
தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. கேரட்டெல்லாம் போடலாம், நல்லா சத்தானது.
ஒரு அறுத்தட்டுமா?
இந்த வாரம் சந்தை வேறு, நாளைக்கு இன்னைக்கு சந்தை இருக்கிற காயெல்லாம் போட்டு இன்னைக்கு சாப்பாடு செஞ்சுட்டு சாயங்காலம் சந்தையில் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கோ.
ம்.
சந்தையில் கூறு கட்டி வாங்குற காய்ங்க அதெல்லாமே. கேரட்டு 10 ரூபா, பீன்ஸு நேற்று அப்படி தான் கேரட்டு பீன்ஸும் போட்டு நேற்று பொரியல் பண்ணிட்டு சாப்பிட்டியா?
ம்.
சாப்பிட்டியா? ஊர் சமையல் சொல்கிறேன்.
பார்த்தேன், சாப்பிடல.
ஆவி இதான் நல்லது. நேற்று மீதியாக இருந்த கூட நைட்டு தோசை விடும்போது தோசையில் இந்த கேரட்டு பீன்ஸ் வச்சு அதே தோசையில் போட்டு நான் சாப்பிட்டுக்கிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அங்க வரைக்கும் எனக்கு வாசம் வந்துச்சு.
என்னத?
தோசை அந்த இதுல போட்டு சுட்டுருப்பேன் நீ, அங்க வரைக்கும் வாசம் வந்துச்சு. ஒரு துண்டு எடுத்து மூக்குல கட்டிட்டு தூங்கிட்டேன்.
தூங்குவேன் தூங்குவேன். உனக்கு அந்த ரசனைக்கெல்லாம் உங்களுக்கு முடியாதுடா அந்த ரசனை. சரி, நான் பாருங்க எடுத்துருக்கேன் கேரட்டு பீன்ஸு. பாருங்க, எங்கள் வீட்டில் தான் காய் இருக்குது, அந்த காயில் வச்சு போடுறேன். உங்கள் வீட்டில் இன்னும் காய் நிறைய இருந்தாலும் நீங்கள் போடுங்க. நான் பாருங்கள் பீன்ஸ் காய் ஒரு 5-6 பீன்ஸ் இருக்குது. 50 கிராம் பீன்ஸு. உருளைக்கிழங்கு பாருங்க ஒரு 150 உருளைக்கிழங்கு. அதே மாதிரி கேரட்டு ஒரு 150 இருக்கும். தக்காளி 5 தக்காளி, பட்டாணி 2 பாக்கெட் கடையில் தான் வாங்கினேன், 2 பட்டாணி பாக்கெட்டு. இன்னும் என்ன போடலாம்?
அம்மா, மீன் மேக்கர் போட கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அதான் போட்டேன் பாரு, அரிசியில் ஊற வச்சுருக்கேன்.
ஆ.
மீன் மேக்கர் இருந்தது, அது ஒரு 50 கிராம் இருந்தது. சரி அரிசியிலே போட்டோம்னா சீக்கிரம் ஊறிக்குமேனு மீன் மேக்கரும் போட்டு நல்லா ஊறிடுச்சு.
மீன் மேக்கர் போட்டால் தான் கறி சாப்பிட்ற ஃபீல் வரும்.
இப்போ டக்கு டக்குன்னு இதெல்லாமே அறுத்துறேங்கண்ணே.
ம்.
அதில் ஒவ்வொன்றா எப்படி எப்படி செய்கிறது அப்படியே நம்ம வரிசையை காட்டிக்குவோம். இதெல்லாம் பெரிய கஷ்டமே இல்லை, சிம்பிளான வேலை தான். டக்குன்னு செஞ்சுக்கலாம். காய்கறி போட்டு செஞ்சாலும் சத்தானது. சும்மா தனித்தனியாக செஞ்சு எங்கள் வீட்டில் திங்க மாட்டேங்கிறாங்க. அதனால் குழம்பு இப்படி சாப்பாடாக செய்யலைன்னு இப்போ நான் செய்கிறேன். இது கூட 2 பச்சை மிளகா அறுத்துக்கலாம். இது வந்து காயெல்லாம் அப்படியே குட்டி குட்டியாக அழகாக அறுத்துப்போம்.
ம்.
எல்லாமே கழுவி தான் வச்சுட்டேன். கழுவிதுன்னு நினைக்காதீங்க, எல்லாமே கழுவி தான் ப்ரெஷர் வச்சுக்கிறேன்.
இதுவே வெள்ளிக்கிழமையா இல்லாமல் இருந்தா வச்சுக்கோங்க, நம்ம கறி எடுத்துட்டு வந்து இருந்திருப்பேன்.
ஆமாம், நானும் 3 நாளாக சொல்லிட்டு தான் இருந்தேன் கறி எடுக்கலாம் எடுக்கலான்னு. உனக்கும் டைம் பத்தலை. அது அங்கேயா இருந்தேன்னா நானே போய் எடுத்து வந்துடுவேன். பக்கத்துலேயே கறிக்கடைலாம் இருக்குது. இங்கே எல்லாமே தூரமாக போகணும், கறி கடைக்கு வழி இல்லை எனக்கு.
இதில் புலாவ் மாதிரி செஞ்சிருப்பிய?
ஆ ஆ
புலாவ் செஞ்சிருக்கிய? தேங்காய் பால் ஊற்றி நல்லா காய வச்சு.
ஆ தேங்காய் பால் ஊற்றி முன்ன செஞ்சுருக்கேன் நான் அந்த வீட்டில் இருக்கும்போதே.
ஆ. ஆமாம் ஆமாம், ஒரு டைம் செஞ்சோம். அதுவும் சூப்பராக இருக்கும்.
ஆ பச்சை மிளகாய் போட்டு அதுக்கு என்ன தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் அரைச்சி ஊற்றுருங்கண்ணே, நல்லாயிருக்கும்.
ஆ.
பழம் வந்து பொழந்து விட்டு போட்டுக்கலாம்.
ஆமா, அறுத்து போட்டா சாப்பிட்றப்ப டிஸ்டர்ப் ஆகும்.
ஆமாம்,
ஸோ இது வந்து குட்டி குட்டியாக போட்டுக்கிட்டோம், இது இது பண்ணிக்கிட்டோம்.
இது வந்து குழந்தைங்க வந்து அவசியம் இது யாருமே யார் வீட்லையும் திங்க மாட்டாங்க. குழந்தைங்க தான் என்ன பண்ணுறீங்க, இப்போ நீங்கள் சாப்பாடாக செஞ்சு நீங்கள் சாப்பாடில் வச்சு கொடுத்துட்டீங்கன்னா குழந்தைங்க வந்து அப்படியே அழகாக அது பாட்டுக்கு டிவி பார்க்கவும் போனை பார்க்கவும் பார்த்துக்கிட்டே உள்ளே அள்ளி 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 போட்டுக்குவாங்க. அதான் அவங்க ரொம்ப சத்தான பொருள் இது. நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க குழந்தைங்க.
ஸ்கூல்ல இப்படி தானே செய்வேன்?
ஸ்கூல்லையும் இப்படி தான் செய்வேன்.
ஆ.
ஸ்கூல்லையும் இதே தான். நேற்று இந்த சோறு இல்லை, நேற்று லெமன் சோறு, முந்தா நேற்று தான் காய் சாப்பாடு.
ஓ, ஸ்கூல்ல கலந்து கலந்தா சாப்பாடு?
ஆமாம், 5 நாளைக்கு 5 சாப்பாடு இல்லை, 5 நாளைக்கு 5 சோறு.
அப்படியா? நான்லாம் படிக்கிறப்பெல்லாம் ஒரே சாப்பாடு தான் டெய்லியும்.
இப்போ 5 சோறு செஞ்சு சாப்பிடுங்கடா சாப்பிடுங்கன்னு கெஞ்சின்னு வருது.
என்ன சாப்பாடு?
முதல் நாள் தக்காளி சோறு இருக்குது திங்கக்கிழமை.
ஆ.
செவ்வாய்க்கிழமை வந்து தக்காளி இல்லை தக்காளிங்கிற பருப்பு அரிசி ஒன்றா ஊற வச்சு காய் கேரட்டு பீன்ஸு உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு நல்லா வதக்கி அரிசி கொட்டி ஆக்குறது.
ம்.
அது என்ன பருப்பு புலவு சோறு மாதிரி. மறுநாள் செவ்வாய்க்கிழமை வந்து வெறும் செவ்வாய் புதன்கிழமை வந்து புலவு சோறு, வெறும் காய்கறி மட்டும் நிறையா அறுத்து போட்டு நல்லா இஞ்சி பூண்டுலாம் போட்டு வதக்கி நல்லா புலவு சோறு நல்லாயிருக்கும் வாசமாக.
புதன்கிழமை புதன்கிழமை. ம்.
அப்புறமேட்டு நேற்று வியாழக்கிழமை லெமன் சோறு, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பருப்பு சோறு.
ம். ஓ, ஓகே ஓகே.
5 நாளைக்கு 5 சோறு.
ஆனா ஃபுல்லா எல்லாம் காய்கறி போட்டு ஃபுல்லா பக்காவா இது பண்றது தான்.
சனிக்கிழமையும் பருப்பு சோறு தான். ஆமாம், எல்லாமே பரவாயில்ல. இப்போல்லாம் நல்லா திட்டம் சூப்பராக கொண்டு வந்துட்டாங்க. நல்லா காய்கறி போட்டு 5 நாளைக்கு 5 சாப்பாடு. அப்புறம் வாரத்தில் 3 நாளைக்கு முட்டை தரோம். சனிக்கிழமையும் பருப்பு சாப்பாடு தான். சனிக்கிழமை வந்து பருப்பு சாப்பாடு மட்டும்.
ஆ.
வெள்ளிக்கிழமை உருளைக்கிழங்கு பருப்பு சாப்பாடு.
ஆ.
புதன்கிழமை வந்து லெமன் சோறு முட்டை.
முட்டை என்னென்ன கிழமை?
முட்டை வந்து திங்கக்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை 3 நாளைக்கு.
பரவாயில்லையே.
அப்புறம் செவ்வாய்க்கிழமை வந்து பச்சை பயிறு ஒரு வாரம், ஒரு வாரம் சுண்டல் ஒரு வாரம்.
ஆஹா.
அதெல்லாம் சாப்பிட்டுக்குவானுங்க. இந்த சோறுலாம் மட்டும்தான் நம்ம வீட்டில் பெரிய பசங்களே திங்க மாட்டேங்கிறாங்க. அவங்க எங்கே திங்க, அவங்களும் அப்படி தான் சாப்பிடுங்கடா சாப்பிடுங்க கத்திக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த சோறு நாலு உள்ளே போகும்.
ஆ.
12 போட்டோன்னா 1 மணி பண்ணிடுவாங்க சாப்பிட்டு எந்திரிக்கிறதுக்கு.
ம். சரி சரி.
சோறே ஜில்லுன்னு ஆறி போயிடும்.
பரவாயில்ல.
ஏன் நம்ம வீட்டு குட்டீஸ்க்கு தான் நான் எப்படி தான் சோறு போட உள்ளாரா அவங்க திங்க வைக்கிறதா.
அதான் உனக்கு தான் ட்ரைனிங் தானே. குழந்தைங்க கூடயே கிட்டத்தட்ட ஒரு 10, 15 வருஷமா வேலை செய்யற.
அதான் அவ என் கூட அட்டாச் ஆயிடுவா. பாட்டு பாடிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தா ஜாலியாக வேடிக்கை காட்டினா சரியாக போயிடும் குழந்தைங்களாம்.
ம்.
இப்பயே பசங்க எப்படி பார்க்குறா அந்த பாட்டி, என்ன சவுண்ட் பெருசாக வருது, உங்கள் சவுண்டுக்கு அவ அடங்கிடுறா, உங்கள் சவுண்டுக்கு அவ அடங்கிறாரு. நம்ம தொண்டையே பெரிய தொண்டை தான்.
பாப்பாவுக்கு வந்து அமைதியா இருந்தா அழுவுது.
ஆ
யாரோ ஒருத்தர் பேசிக்கிட்டே இருக்கணும் கூட உட்காந்துக்கிட்டு.
அதான் தாங்கண்ணே அவ பேசிக்கிட்டு இருக்கணுங்கிறா.
ம். ஆமா ஆமா. லிசன் நல்லா சூப்பரா லிசன் பண்ணுது. நம்ம பேசுறதெல்லாம் உன்னிப்பா ஏதாவது ஒரு பக்கம் யாராவது பேசுனாங்கன்னா அந்த பக்கம் கண்ணை திருப்பி திருப்பி பாக்குறது, உடம்பு மூஞ்சி திருப்பி திருப்பி பாக்குறது.
பாரு செமையா அவ நம்ம வீட்டுக்கு வந்துட்டானா நல்லா வாய் பேச பேச அவ நல்லா ட்ரைனிங் செமையாக பழகிக்குவா.
ஆமா. ம்.
அழுவ மாட்டாங்கண்ணே.
ஆமா ஆமா. அழுவாது.
என்ன பாரு, நம்ம வீட்டுக்கு வந்தால் ட்ரைனிங் கையில் போகிறாங்க.
ம். எல்லாம் அறுத்தாச்சா?
ஆ அறுத்து வச்சுக்கணும் தக்காளி.
இந்த ஒருத்தன் அறுத்தரன்னு சொன்னா ஆளை காணோம்.
அதான் பாரு, அத்தான்னு சொன்னா எங்கேயோ ஓடி போயிட்டான்.
சரி, நான் ஆம்பளை இருக்கேன், அவன் கத்தி வச்சு இதை வச்சு அறுந்துக்கிறோம், நானே அறுத்துட்டேன். ஒரு காய் எல்லாம் அறுத்தாச்சு. தக்காளி ஒரு ரெண்டு அறுத்து வச்சுக்கோ. தக்காளி வந்து 20 ரூபாய்க்கு விற்றுது, கிடு கிடு கிடுன்னு இப்போ 50 ரூபாய்க்கு வந்துச்சு தக்காளி.
ஓ, மழை காலம் வருது இல்லை, உற்பத்தி குறையும் இல்லை, எல்லாம் விலை சேரதான் செய்யும்.
ஏன்? ஆமாம், போன வெள்ளிக்கிழமை 20 ரூபான்னு சந்தையில் வாங்கினேன். அப்புறம் 30 ரூபான்னு வாங்கினேன். மறுபடி இப்போ விலை கேட்டால் 50 ரூபாங்கிறாங்க. சரி, நம்ம இருக்கிற தக்காளி வச்சு ஓட்டிக்கலாம் அப்படின்ட்டு கம்மி.
அவ்வளோதாங்க, எல்லாத்தையுமே அரிஞ்சாச்சு. ஸோ வெங்காயம், கேரட்டு, உருளைக்கிழங்கு, தக்காளி. ஆனால் என்ன, இஞ்சி பூண்டு அரைக்கிறதுக்குள்ள கரண்ட் போயிடுச்சு.
காய் சாப்பாடுக்கு இஞ்சி பூண்டுலாம் அரைக்கணும், கரண்ட் வேறு போயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
இது அம்மிக்கல் அரைச்சிரு.
அதான் போய் அம்மிக்கல்ல போய் அரைச்சிட்டு வர வேண்டியதுதான்.
ம்,
போட்டால் டர்ன்னு ஓடிடும். இஞ்சி பாருங்க, ஒரு பீஸு நல்லா பெரிய பீஸாக இஞ்சி ஒன்று நல்லா கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பூண்டு ஒரு கட்டி போட்டுக்கலாம். நம்ம அம்மியில் அரைச்சிட்டு வந்துடுறோம்.
கரண்ட் இல்லாமல் என்னென்ன பண்ண வேண்டியது இருக்குது. இந்த அம்மிக்கல்லெல்லாம் ஆட்டி செஞ்சாலே சூப்பராக இருக்கும். அதுவே தனி டேஸ்ட் கிடைக்கும்.
டேஸ்ட் கிடைக்கும், டைம் இல்லையில.
அதுதான் நம்ம எல்லாம் அவசர அவசரமாக செஞ்சு செஞ்சு டேஸ்ட்டே எதுவும் வரதில்லை இப்போலாம். அம்மாவுக்கு டைம் ஆயிடுச்சு, அதனால வந்து ஆளுக்கு ஒரு வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் அம்மா தான் அரைச்சாங்க. சரி நான் அரைக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். இதில் வந்து இஞ்சி பூண்டு அப்புறம் வரமிளகா, அப்புறம் கொஞ்சோண்டு சோம்போ சீரகமோ ஏதோ ஒன்று, ரெண்டு ஒரே மக்கள்னால என்னன்னு தெரில, அது ஏதோ எல்லாத்தையும் போட்டு அரைச்சிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் ஒரு 10 சுத்து ஈஸியாக இருந்தது. அதுக்கப்புறம் ஆட்ட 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 கை வலி எடுத்துக்கிச்சு.
நாங்கள் அரைச்சிட்டு வந்துடுவோம். நான் அரிசி இந்த மீன் மேய்க்கிறனால சுத்தமாக கழுவிக்கலான்ட்டு நான் அரைக்கிற மாதிரி சரி நீ அரைக்கணுன்னு வந்து இங்கே அரிசிலாம் கழுவிட்டு இருக்கிறேன். கரண்ட் இல்லாத எவ்வளோ இருட்டில் செய்கிறதா இருக்குது பாருங்க. நம்ம இந்த கரண்ட்லேயே இருந்து பழவிட்டு இப்போ வந்து டக்கு டக்குன்னு வேலை செய்கிறதுனா யோசனையாக இருக்குது. கரண்ட் தான் போய்தா என்னடா பண்ணுறதுன்னு கவலை. அதுக்கு தான் அம்மி உரெல்லாம் வாங்கி போட்டுக்கிறது. அவசரம் டக்குன்னு போய் நம்ம செஞ்சுக்கலாம்.
நாம் அன்னைக்கு வாங்கினது எவ்வளோக்கு வாங்கினா?
ஆ வாங்காட்டி ஆச்சு பார்த்தியா?
4000மா?
4000 சாமியா?
ஆ,
5000ல அரிசி கழுவி வச்சு இப்போ இந்த மீன் மேக்கர் கழுவி போடும்.
பண்ணுக்காய்.
பண்ணுக்கை பேர் மீன் மேக்கரு.
ஸோ நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். மற்றதெல்லாம் ரெடி.
இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சம். எண்ணெய் வந்து பாருங்கள், கொஞ்சம் தாராளமாக காய் சோத்துக்கு ஒரு நான் 5 ஸ்பூன் எண்ணெய் தாராளமாக கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஏன்னா எண்ணெய் சாப்பாடு தான், எண்ணெய் தான் சோறு நல்லாயிருக்கும்.
நெய் ஊற்றா இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஆ சரி, நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நெய் இருக்குதே, ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன்.
இது ஒன்று ஃபார்மாலிட்டிக்கு.
ஆ நான் நெய் சேர்த்தா திடீர்னு தீபனே புவனேஷ் வந்து அம்மா நெய் சேர்த்துமாண்ணா, சரியா அவங்க ஆசைக்கு எடுப்பானே. ஒரு ஸ்பூன் பாருங்க நெய் சேர்த்துக்கலாம். உழுவு ஆ அதே ஒரு கிட்டும் இஞ்சி பூண்டு அரைச்சிட்டு வரதுக்குள்ள தண்ணி ஒரு 2 ஸ்பூன் தண்ணி வச்சு சூடு பண்ணி எடுத்து இதில் ஊற்றி வச்சுருக்கேன் சாப்பாட்டுக்கு. நல்லா வளப்படி சுடு தண்ணி எடுத்து ஊற்றினா சீக்கிரம் வேலையே இருக்கும். பாருங்க, 2 பிரியாணி இலையை போட்டுக்கலாங்க. பிரியாணி இலை போட்டுருச்சு, கொஞ்சம் செவந்துச்சு. 4 பச்சை மிளகா கீரி வச்சு பச்சை மிளகா 4 போட்டுக்கலாம். ஒரு ஒரு கைப்பிடி புதினா தலையும் கொத்தமல்லி தலையும்.
வந்து சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 4-5 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். நம்ம பெரிய வெங்காயம் போட்டாச்சு. நல்லா கொஞ்சம் வணங்கிட்டு வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. வெங்காயம், பச்சை மிளகா, புதினா எல்லாமே.
பொன்னிறமா.
ஆமாம், இப்போ வந்து கேரட்டு, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, பீன்ஸு, தக்காளி பழம் எல்லாம் ஒன்றா போட்டுக்கிறேன். எல்லாம் ஒன்றா போட்டு வணக்கிறேன். கூட பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு, பட்டை கிராம்பு எல்லாமே அரைச்சது.
என் கையால அரைச்சது.
அரைச்சது
கரண்ட் போய் ஒரு அரை மணி நேரம் மேல ஆகுது, இன்னும் வரல.
வரல.
இது 5 நிமிஷத்துல வந்துடும், 10 நிமிஷத்துல வந்துருன்னு சொன்னேன்.
இங்கேயே காணும், என்னன்னு தெரியல. சரி, அப்படியே போட்டாச்சு. நல்லா வணங்கிட்டு கொஞ்ச நேரம் நல்லா வணங்க விடுவோம். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு செமையாக இருக்கும். குழந்தைங்க வந்து நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தனியாக காயின்னு அவங்களுக்கு தெரியாது. சாப்பாட்டில் எடுத்து வச்சு சாப்பிடும் போது அவங்களுக்கு கொஞ்சம் நம்ம காரம் கம்மியாக செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் நெய் ஊற்றி இந்த மாதிரி செஞ்சோம்னா இந்த வாசத்துக்கே சோறு நல்லா உள்ளே போயிடும்.
ஆமா, வாசம் செம்மையா வருது.
வாசம் நல்லா இருக்குது. இதில் வந்து நான் உப்பு மஞ்சத்தூள் இப்போ சேர்த்துக்கிறேன். வேறு கலர்லாம் போட மாட்டேன், உப்பு மஞ்சத்தூள் மட்டும். ஒரு ஸ்பூன் உப்பு, அது பத்தாது, ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். ஏன்னா நம்ம அரிசி போடுறதுனால ஒரு 1.5 ஸ்பூன் உப்பு போட்டாச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம வெள்ளிக்கிழமை உப்பு மல்லிகை கடைக்கு நம்ம போனோம்னா உப்பு ஒரு பாக்கெட் வேணுந்து நம்ம உப்பு ஜல்ல நிறைய கொட்டி வைங்க.
ஆ.
வீட்டில் மகாலட்சுமி எப்பயும் நிறைஞ்சிருப்பா.
ஓ ஆமா, சொல்லுவாங்க. நாள் கேள்வி உப்பு ஜாடி எப்பவுமே நிறைஞ்சே இருக்கணும்.
நிறைஞ்சிதாங்கன்னு இருக்கணும், குறைஞ்சி இருக்கக்கூடாது.
ஓ
நான் வாரம் வாரம் ஒரு பாக்கெட் வாங்கிட்டுருவேன்.
பரவாயில்லையே.
வீட்டில் 2 பாக்கெட் எக்ஸ்ட்ரா தான் இருக்குது.
ம்
மஞ்சத்தூள் பாருங்கள், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, உப்பு, மஞ்சள் இதெல்லாம் வீட்டில் எப்பயுமே நிறைஞ்சிருந்தா மகாலட்சுமி நிறைஞ்சிருப்பான்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அது நல்லது தான் அது வீட்டில்.
ம்.
அப்புறம் உப்பு ஜாடி அடியில் ஏதோ ஒரு காயின்ஸ் வைங்க. 1 ரூபா காயின்ஸா 5 ரூபா காயின்ஸா அடியில் வச்சு விடுங்க. அதுலேயும் வச்சுருப்பேன், அஞ்சல் பட்டியிலையும் வச்சுருப்பேன் நான் காயின்ஸ்.
ஏ நோட்டா வைக்கலாம்ல ஜாடி கடியில்.
நோட்டை வச்சா ஊறி வீணாக போயிடும். அதனால தான் காயின்ஸாக வைக்க சொல்கிறாங்க.
அதெல்லாம் விவரம் தான்.
ஆமாம், இந்த மீன் மேக்கரும் இதுலேயே போட்டுக்கலாம். எல்லாம் ஒன்றா வணங்கிட்டு அப்புறம் இதுலேயும் இந்த காரம் டேஸ்ட்டாக ஏறும்.
ம்.
கொஞ்சம் பிரியாணி போடுறோம். பிரியாணி செலவு ஒரு ஸ்பூன் பெரிய பிரியாணி மசாலா போட்டுக்குவோம் நம்ம.
இது எப்போ கல்யாணத்தில் வாங்கினதா?
வாங்கி நானே அரைச்சதுக்குன்னு இன்னும் இருக்குது.
ஓகே ஓகே.
இந்த இதில் கொஞ்சம் இருந்து தீர்ந்த வாட்டி இருக்கிறதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்குவேன். பரவாயில்ல, நம்ம எண்ணெயில் போட்டால் வாயில் தெம்படு, அது ஒரு மாதிரியாக இருக்கும்.
பிரியாணி மசாலா என்னென்ன சார் போட்டு செஞ்ச?
பிரியாணி மசாலானா நம்ம பட்டை, கிராம்பு, சோம்பு, அந்த பிரியாணி இது என்னென்னமோ ஜாதிக்காய் என்னென்னமோ சொல்கிறோம்ல, அந்த பிரியாணி பொருள் அத்தனை பொருளுமே புவனேஷ் கல்யாணத்தில் வாழ்றதெல்லாம் மீதி ஆகி போச்சு.
ஆமாம்.
அதை அரைச்சி வச்சேன்.
எது 2 வருஷம் முன்னாடி?
அரைச்சது இன்னும் இருக்குது. இன்னும் இவன் கல்யாணத்துக்கு போனது ஒரு வருஷம் ஆகுது.
ஆ, கெட்டு போகாத, எக்ஸ்பீரியல் ஆகாதா?
இன்னும் அது இன்னும் இருக்குது தனியாக. இதெல்லாம் கெட்டு போவதுக்குன்னு அதெல்லாம் ஒரு இலை மாதிரி தானே.
சரி சரி. ஆமாம், எல்லாம் காஞ்ச இலை காய் தானே.
அதான் ஒன்றாகாது இருக்குது. இப்போ இது தீர்ந்துக்குச்சு. இன்னொரு வாட்டி அதெல்லாம் போட்டு நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன்.
கரண்ட் இல்லாமல் வெளிச்சமே இல்லைங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க. வீடியோ என்னடா இப்படி இருக்குன்ட்டு.
ஆமாம், அப்படியே கொஞ்சோண்டு தண்ணி விட்டு அதே தண்ணி விட்டு வேகட்டும். நம்ம அரிசி போடும்போது பார்த்துக்கலாம்.
வாசம் சூப்பராக வருது.
நல்லா இருட்டில் ஒன்றுமே எனக்கு தெரியல.
செமையாக வருது, கம கம கமன்னு வருது. காலையில் 8 மணிக்கு எடுத்துட்டு இருக்கிறோம். இதை நைட் எடுக்கிற மாதிரி இருக்கு பார்க்க.
ஆமாம், கொஞ்ச நேரம் வேகிட்டு அப்புறம் அரிசி போட்டுக்கலாம்.
ம்.
காய் பாருங்க நல்லா வெந்துக்குச்சு, தண்ணி விட்டு. இப்போ வந்து இதில் அரிசி போட்டுக்கிறேன்.
பிரியாணி வாசம் அடிக்குதே.
பிரியாணி மாரி தான், காய் பிரியாணி பண்ணெல்லாம் போட்டு காய் பிரியாணி தான்.
ம்.
இது எப்போ தான் பருப்பு குழம்பு பருப்பு குழம்பு. சரி பருப்பு குழம்பு வேணால் இப்படி செய்யலாம்னு செஞ்சால் கரண்ட் வேறு போயிடுச்சு. இருட்டில் செஞ்சுட்டு இருக்கிறேன். அரிசி போட்டுக்குவோம். அரிசி வந்து நான் ஒரு அரைப்படி அரிசி தான் போட்டுக்கிறேன், போதும். இப்போ காயெல்லாம் போட்டதே நிறைய பார்த்தா காய் தான் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். சாப்பாடு கம்மியாக தான் தெரியும் நமக்கு, வெறும் காயாக இருக்கும்.
அதுதான் சத்து.
ஆமாம், சத்து பயங்கர சத்து இந்த காய் இதெல்லாம் சேர்த்துனா தான்.
அங்க பாரு குருவி பாரு, தோசை சாப்பிட்டுட்டு இருக்கு.
நான் கதால பிச்சு வச்சேன்.
இங்க பாருங்க, டெய்லி நம்ம வீட்டுக்கு வந்து குருவி காக்கா எல்லாமே சாப்பிட வந்துடும். ஓடி போயிடுச்சு பயந்து. சாப்பிடு சாப்பிடு.
அப்படி பேசினா ஓடி போயிடும் பார்த்தாவே.
ம்.
கொடுத்த நீ அந்த இஞ்சி பூண்டு தண்ணி அண்ணன் அரைச்சி வரதுக்குள்ளேயே காய வச்சுட்டேன். குக்கர் ஊற்றி தண்ணி பழந்து ஊற்றிக்கிறேன்.
ம். எத்தனை தண்ணி ஊற்ற போற?
ஒரு 1.5 சொம்பு தான் வைப்பேன். ஏன்னா அரைப்படி அரிசி தான் 1.5 சொம்பு. ஒரு படி போட்டால் 3 சொம்பு தண்ணி கணக்கு.
ம்.
அரைப்படி போட்டோம்னா 1.5 சொம்பு தண்ணி.
1.5 சொம்பு. ம்.
நல்லா உப்புலாம் பார்த்து மூடி வச்சுக்கோ. சாப்பாடு ரெடியாக இருக்கும், நான் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
எങ്ങനെ ഉണ്ടായിരുന്നു?
அடிபொலி சூப்பர்.
ம்.
மூடி வச்சு ஒரு சவுண்டு விட்டா இறக்கிடுவோம். சாப்பாடு ரெடி. மூடி வச்சுக்கோ.
ஒரே விசிலாமா?
ஒரே விசில் தாங்கண்ணே. ஓகே, விசில் விட்டு அப்புறம் பார்த்துக்குவோம்.
ம்.
A few moments later.
இங்கே பாருங்க, அம்மா வந்து குளிக்க போயிட்டாங்க. சாப்பாடு வந்து விசில்லாம் வந்துருச்சு. அட அட அட, செம்மையாக இருக்குங்க. வீட்டு முறையில் செய்யப்பட்ட வெஜிடபிள் ரைஸ். வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்லாம். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கு.
நல்லா இருக்குல்ல? வாசமும் நல்லா இருக்குது.
ம். சூப்பராக இருக்கு. ம்.
இவ்வளோ சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது கண்ணு. காய்கறியோடு வச்சு சாப்பிடும் போது
உடம்புக்கு நல்லதால நாக்குக்கு நல்லது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ம்.
டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இப்போ நானும் போட்டுக்கிறேன் சாப்பாடு ஸ்கூலுக்கு கொண்டு போகிறதுக்கு.
ம்.
இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. கரண்ட் இல்லாத கஷ்டப்பட்டு சாப்பாடு செஞ்சால் பரவாயில்ல, செஞ்சு முடிச்சாலும் கரண்ட் வந்துருச்சு.
கரண்ட் போகவே இல்லை, நம்ம மெயினில் ஆஃப் ஆகியிருந்திருக்கு.
அட பாவி, பார்த்துருக்க மாட்டேன்.
கடைசி எப்போ தான் பார்த்தோம்.
நான் அப்பயும் சொல்லலான்னு நினச்சேன், அதை பாரு கண்ணுன்னு. சரி, எப்படி இருட்டில் சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ கரண்ட் வந்துருச்சு. இப்போ வந்து வேலைக்கு கிளம்புறோம். இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம என்ன பண்ணுங்க, அம்மா கேட்க ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுறீங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Okay, tata, bye, see you.
Tata, bye, see you. வாங்க நம்ம வீட்டில் பாருங்க, காய் சாப்பாடு சாப்பிட்லாம். இன்னைக்கு இவ்வளோதான் செஞ்சுருக்கேன், வேறு எதுவும் இன்னைக்கு செய்யலை, அவ்வளோதான் இருக்குது.
Okay.